இன்று புனிதமான சங்கை மிகுந்த ஒரு மாதமாகிய ரஜப் மாதத்தை நாங்கள் வந்தடைந்திருக்கின்றோம்.
அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான், மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும். இந்த பன்னிரண்டு மாதங்களில் நான்கு மாதங்கள் சங்கை பொருந்திய மாதங்கள்.
அல் இஸ்ரா வல் மிஅராஜ் இம்மாதத்தில் தான் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு வழங்கியிருந்தான்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நெஞ்சை ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் பிளந்தார்கள். இந்த இரு நிகழ்வுகளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த இரு முக்கியமான அற்புதங்கள், பெரிய அற்புதங்கள். படைப்புகளுக்கு ஒப்பில்லாத அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த இரவிலே பார்த்தார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி த்தய்யிபீன் அத்தாஹிரீன். Voice of Asha'era சேனலினூடாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற மிக முக்கியமான கேள்விகளும் தெளிவான பதில்களும் என்ற நேர்காணலில் மிகவும் நீண்ட நாட்களுக்கு பின்னால் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். இதற்கு முன்னால் சென்ற நேர்காணலில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவின் கருத்து பாவங்களில் மிகவும் கொடியது எது என்பது சம்பந்தமாகவும், தொழுகையின் முக்கியத்துவங்கள், அதன் சட்டத்திட்டங்கள், அதே போன்று ரமதானின் சிறப்புகள், அந்த நோன்பை முறிக்கக்கூடிய விடயங்கள் பற்றி நாங்கள் உங்களுடன் கலந்துரையாடியிருந்தோம். இன்று புனிதமான சங்கை மிகுந்த ஒரு மாதமாகிய ரஜப் மாதத்தை நாங்கள் வந்தடைந்திருக்கின்றோம். இம்மாதத்தின் சிறப்புகள், அதில் நிகழ்ந்த நிகழ்வுகள் பற்றி எங்களுடன் கலந்துரையாடுவதற்காக வேண்டி ஜாமியத்துல் இமாம் அல் அஷ்அரி கலாபீடத்தின் விசேட விரிவுரையாளர் ஷேக் ஹஸ்ரத் rismi maulavi அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஹஸ்ரத் அவர்களே, இம்மாதத்தின் சிறப்புகள் பற்றி எங்களின் நேர்களுக்கு கூற முடியுமா?
இன்ஷா அல்லாஹ் இந்த மாதத்துடைய சிறப்புகள் ஹதீசுகளிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா காலங்களை பன்னிரண்டு மாதங்களாக அல்லாஹு தாலா படைத்துள்ளான், பிரித்துள்ளான். இந்த பன்னிரண்டு மாதங்களில் சிறந்த மாதங்களாக நான்கு மாதங்களை அல்லாஹு தாலா ஆக்கியுள்ளான். அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறுகிறான், மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும். இந்த பன்னிரண்டு மாதங்களில் நான்கு மாதங்கள் சங்கை பொருந்திய மாதங்கள். அதில் முஹர்ரம் மாதம், ரஜபு மாதம், ஜுல்காதா, ஜுல்ஹிஜ்ஜா, இந்த நான்கு மாதங்களும் சங்கையான மாதங்கள். அவ்வகையிலே நாம் இப்பொழுது ரஜபு மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம்.
இந்த மாதத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு ஒரு துஆவையும் நாம் பிரார்த்தனை செய்வதற்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமதான். யா அல்லாஹ், எங்களுக்கு நீ ரஜபிலும் அதுபோன்று ஷஅபானிலும் எங்களுக்கு நீ பரக்கத் செய்வாயாக, வபல்லிக்னா ரமதான், ரமதானை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக துஆ, அழகிய ஒரு துஆ நாம் ஓதி வர வேண்டும். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அந்த ரமதானை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக.
ஆம் மௌலவி அவர்களே, இம்மாதத்தில்தான் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு வழங்கிய அற்புதங்கள் அல் இஸ்ரா வல் மிஅராஜ். இம்மாதத்தில்தான் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு வழங்கியிருந்தான். அந்த அற்புதங்களை பற்றி தெளிவுபடுத்த முடியுமா?
ஆம், நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹு தாலா ஏராளமான அற்புதங்களை வழங்கியிருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நபிமார்களில் அதிக முஅஜிசாக்கள் வழங்கப்பட்ட, அதிக முஅஜிசாக்களை நிகழ்த்திய ஒரு நபி. வகையில் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்க்கையில் நடைபெற்ற இரண்டு மிக முக்கியமான முஅஜிசாக்கள் இஸ்ரா மிஅராஜ். இஸ்ரா அதுவும் ஒரு பிரயாணம், மிஅராஜ் அதுவும் ஒரு பிரயாணம். இந்த இரு பிரயாணங்களும் முஅஜிசாக்களாகத்தான் கணிக்கப்படுகின்றது. இந்த இரண்டு முஅஜிசாக்களும் ஒரே நாளில், ஒரே இரவையில், ஒரே நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு நடைபெற்றது. இஸ்ரா, அடுத்தது மிஅராஜ். இஸ்ரா என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் புனித மக்கமா நகரில் இருந்து பலஸ்தீனில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸா வரையில் மேற்கொண்ட பிரயாணம். ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டிலே உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது வந்தார்கள். புராக் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த பிராணியுடன் வந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நெஞ்சை ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் பிளந்தார்கள். பின்பு அந்த நெஞ்சை ஜம்ஜம் தண்ணீரால் கழுவி, அது போன்று ஹிக்மத் ஞானங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய உள்ளத்து கூட்டப்படுகின்றது. அதுக்கு பின்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த புராக் பிராணியிலே ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுடன் மக்காவிலிருந்து பலஸ்தீன் நாட்டிற்கு அவர்கள் பிரயாணத்தை மேற்கொள்கின்றார்கள். இதற்கு இஸ்ரா என்று சொல்லப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த மக்காவிலிருந்து பலஸ்தீனுக்கு செல்லும் இடைப்பட்ட இடங்களிலே இன்னும் பல விடயங்கள் நடைபெற்றது. சில சில இடங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூர் சீனா, பைத்துல் லஹம், மதீனா போன்ற இடங்களில் இறங்கி தொழுதார்கள் இரண்டு இரண்டு ரக்காத்துக்கள். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பலஸ்தீனை வந்து அடைந்ததன் பின்னர் அங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹு தஆலா எல்லா நபிமார்களையும் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடக்கம் ஈசா நபி வரையில் எல்லா நபிமார்களும் ஒன்று சேர்த்து கொடுக்கப்பட்டார்கள்.
அவ்வரை இவர்களுக்கும் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இமாமாக நின்று தொழுகை நடத்தினார்கள். அத்துணை நபிமார்களுக்கும் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாமாக இருந்து தொழுகை நடத்தினார்கள். இந்த விடயம் அவர்கள் இமாமத் செய்ததும் அவர்களுடைய சிறப்பம்சத்தை காட்டுகிறது. அவர்கள் நபிமார்களில் சிறந்தவர்கள், நபிமார்களுக்கெல்லாம் தலைவர்கள். இறுதி நபியாக இருந்தாலும் அவர்கள் நபிமார்களுக்கெல்லாம் தலைவர்கள். சரி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தொழுகை நடாத்தியதன் பின்னர் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுடன் அங்கே பலஸ்தீனில் இருந்து ஏழு வானங்களையும் கடந்து சென்ற பிரயாணத்துக்கு மிஅராஜ் என்று சொல்லப்படுகிறது. அவர்கள் மக்காவில் இருந்து பலஸ்தீனுக்கு சென்ற பிரயாணம் இஸ்ரா என்று அழைக்கப்படுகிறது. அதற்கு பின்னர் அந்த பலஸ்தீனில் இருந்து ஏழு வானங்களை கடந்து சென்றது மிஅராஜ் பிரயாணம் என்று சொல்லப்படுகின்றது. இந்த இரண்டு பிரயாணங்களிலும் நடந்த சம்பவங்கள், நிகழ்வுகள் அவைகள் ஏராளம் ஏராளம் மாஷா அல்லாஹ் ஹதீஸ்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அவைகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். முக்கிய அழகிய தகவல்கள்.
மாஷா அல்லாஹ், இஸ்ரா மிஅராஜ் சம்பந்தமான பல தகவல்களை எங்களோட பகிர்ந்து கொண்டீர்கள். இது சம்பந்தமான இன்னும் அதில் ஏற்பட்ட பல நிகழ்வுகள் இருப்பதாக கூறியிருந்தீர்கள். இன்ஷா அல்லாஹ் அதை இன்னொரு நேர்காணல் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எங்களுடன் அதை பகிர்ந்து கொள்ள வேண்டும். இன்னும் இரண்டு கேள்வி இருக்கின்றது மௌலவி அவர்களே. இவ்வளவு பெரிய நிகழ்வு எவ்வளவு காலத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த பயணத்தை மேற்கொண்டு முடித்தார்கள் என்பதை எங்கள் நேர்களுக்கு கூற முடியுமா?
ஆம், நான் ஆரம்பத்தில் சொன்னது போன்று இந்த இரு நிகழ்வுகளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய வாழ்க்கையில் நடந்த இரு முக்கியமான அற்புதங்கள், பெரிய அற்புதங்கள் தான். பெரிய சம்பவம், பெரிய நிகழ்வுகள் என்றாலும் இரவில் ஒரு குறுகிய நேரத்தில் நடைபெற்ற ஒரு விடயம், ஒரு நாள் முழுமையாக அல்ல. அதாவது இரவில் மூன்றில் ஒரு பகுதியில் தான் இந்த அத்துணை விடயங்களும், இந்த முழு சம்பவம், முழு இரு சம்பவங்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு நடைபெற்றது. இதை அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு ஒரு அற்புதமாக அல்லாஹு தஆலா ஆக்கியிருக்கின்றான். அடுத்ததாக இந்த இஸ்ரா மிஅராஜ், இந்த வாய்ப்பு, இந்த பாக்கியம், இந்த அற்புதம் எங்கள் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு மாத்திரம்தான் வழங்கப்பட்டது என்பதையும் எங்களுடைய நேர்களுக்கு இந்த இடத்தில் நான் குறிப்பிட வேண்டும்.
ஆம் மௌலவி அவர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எந்த ஒரு நபிக்கும் கொடுக்காத ஒரு அற்புதம் மிஅராஜ், வானலோக பயணத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மேற்கொண்டார்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு இதை வழங்கியதன் நோக்கம் என்னவென்பதையும் எங்களுக்கு கூற முடியுமா?
ஆமாம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு இந்த இரண்டு அற்புதங்களும் நிகழ்ந்த நோக்கம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹு தஆலா வானலோகங்களில் இருக்கக்கூடிய அற்புதங்களை, அதிசயங்களை காட்டுவதுதான். அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்கின்றான், லினுரியஹு மின் ஆயாத்தினா, லினுரியஹு மின் ஆயாத்தினா, எங்களுடைய அத்தாட்சிகளை அவருக்கு காட்டுவதற்காக வேண்டி. வானம் நமக்கு தெரியும், வானம் ஏழு வானங்கள். அந்த ஏழு வானங்களும் புனிதமான கண்ணியமான இடம். அந்த ஏழு வானங்களிலும் மலக்குமார்கள் வசிக்கின்றார்கள். அந்த மலக்குமார்கள் அல்லாஹை துதி செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஏழாவது வானத்துக்கு மேலால் தான் சுவர்க்கம் இருக்கின்றது. அரிசி, குருசி, லௌஹுல் மஹ்ஃபூல், இவ்வாறு பல விடயங்கள் வானங்களிலே தான் இருக்கின்றது, வானங்களுக்கு மேலால் தான் இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஆச்சரியமான விடயங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு காட்டுவதுதான் நோக்கம். அது மாத்திரமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எழுத்தில்லாத, ஓசையில்லாத, மொழியில்லாத, சத்தமில்லாத அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலாவுடைய பேச்சையும் கேட்டார்கள். அடுத்ததாக அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலாவையும் பார்த்தார்கள். சடமில்லாத, உருவமில்லாத, வடிவமில்லாத, விதமில்லாத, படைப்புகளுக்கு ஒப்பில்லாத அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த இரவிலே பார்த்தார்கள். இடமில்லாமல் திசை இல்லாமல் அல்லாஹுவை பார்த்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வானத்திலிருந்து பார்த்தார்கள். இடம் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு தான் இருந்தது. மாறாக அல்லாஹு தஆலா அங்கே ஏழாவது வானத்தில் இருக்கவில்லை. நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் தூர்சினா மலை அடிவாரத்திலே அவர்கள் எழுத்துகள், சத்தம், ஒலி இல்லாத அல்லாஹுடைய பேச்சை கேட்பார்கள். அதனால் அல்லாஹு தாலா தூர்சினா மலைக்கு பக்கத்தில் இருந்தான் என்ற அர்த்தம் கிடையாது. போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஏழாவது வானத்திலே, ஏழாவது வானத்துக்கு மேலால் இருந்து இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அல்லாஹை பார்த்தார்கள் என்பதனால் அல்லாஹ் ஏழாவது வானத்தில் இருந்தான் என்ற அர்த்தம் கிடையாது. ஏனென்றால் அல்லாஹுக்கு இடமில்லை, திசமில்லை, அவன் இடத்தின் பக்கம் தேவையற்றது.
ஹசரத் ஆம், மிகவும் அழகான ஒரு கருத்தை எங்களுடன் பரிமாறிக்கொண்டீர்கள். இன்று சிலர்கள் இம்மாதம் வந்துவிட்டாலே இந்த மிஅராஜுடைய பேச்சை எடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த பயணத்தை மேற்கொண்டது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருக்கும் இடத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சென்றடைந்தார்கள் என்பதாக சிலர்கள் பொய்யான வதந்திகளை மக்களுக்கு மத்தியில் பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். நஊது பில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை பாதுகாக்க வேண்டும். இந்த தகவலை எங்களுடன் நேர்களுக்கு நீங்கள் பரிமாறிக்கொண்டதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களின் ஆயுளை நல்ல அமல்களை கொண்டு நீடிக்க வேண்டும். இன்னும் இன்னும் உங்களின் வாழ்வில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத் செய்ய வேண்டும். இன்றைய நேர்காணலில் எங்களுடன் அல் இஸ்ரா வல் மிஅராஜ் என்ற இரு அற்புதங்களை பற்றி கலந்துரையாடி சென்ற ஹஸ்ரத் மௌலவி ரிஸ்மி அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத் செய்வானாக. இன்னொரு தொடரில் இஸ்ரா மிஅராஜ் சம்பந்தமான இன்னும் மேலதிகமான தகவல்களை உங்களுடன் நாங்கள் பரிமாற இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ்.
இது போன்ற தகவல்களை நீங்கள் அறிந்து கொள்வதற்காக வேண்டி Voice of Asha'era சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்னொரு தொடரில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நான் முஹம்மத் கியாஸ் அல் அஷ்அரி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.